குமரகுருபர முருக குகனே குரச்சிறுமி கணவா. Thiruveragah Thirupugazh. குமர குருபர முருக குகனே குரச்சிறுமி கணவா சரவணா நிருதற் கலகா பிறைச்சடையர் குருவென நல் உரை உதவும் மயிலா என தினமும் உருகாதே. குமரனே குருபரனே முருகனே குகனே குரச்சிறுமி வள்ளி கணவனே சரவணனே அசுரர்களை கலக்கியவனே பிறையை சடையில் சூட்டியுள்ள சிவனாரின் குரு போல அமைந்து சிறந்த உபதேச மொழியை போதித்த மயிலனே அல்லது அயிலனே வேலனே எனக் கூறி நாள்தோறும் உருகாமல் குயில் மொழி நன் மடவியர்கள் விழியால் உருக்குபவர் தெருவில் அனவரதம் அனமெனவே நடப்பர் நகைக்கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும் தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முலையில் ஒரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர்கள் தனமிலியர் மனமுறிய நழுவா உழப்பியர் கண் வலையாலே சதி செய்து அவரவர் மகிழ அணைமீது உருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில்தனில் உழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே. குயில் போலும் பேச்சுக்களை உடைய பொதுமகளிரின் வசத்தே ஒழுகி அவர்களுக்கு அடிமையாகி அந்த பொதுமகளிர் இட்ட வேலைகளில் திரிந்து அலையும் மூடனுக்கு உனது திருவடியையே போற்றும்படியான திருவருளை தந்தருளுவாயாக. சமரோமுடும் அசுரர் படை களமீது எதிர்த்த பொழுது ஒரு நொடியில் அவர்கள் படை கெட வேலெடுத்து அவனிதனில் நிருதர் சிரமுருள ரணத்தூள் படுத்து விடு செருமீதே. போர் செய்ய கருதி அசுரர்களுடைய படை போர்க்களத்திலே எதிர்த்த பொழுது ஒரு நொடிப்பொழுதிலே அந்த அசுரருடைய படைகள் அழிய வேலை செலுத்தி பூமியில் அசுரருடைய தலை உருளும்படி போரில் தூள்படுத்திவிட்ட போர்க்களத்திலே தவனமுடும் அலகை நடமிட வீரபத்திரர்கள் அதிர நிணமுடு குருதி குடி காளி கொக்கரிசை தசை உணவுதனின் மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி. தாகத்தோடு பேய்கள் நடனம் செய்ய வீரபத்திரர்கள் கர்ஜனை செய்ய மாமிசத்தை உண்டும் இரத்தத்தை குடித்தும் காளி கொக்கரிக்க சதை உணவில் மகிழ்ச்சி கொள்ளும்படி பேயின் வரிசை கூட்டங்கள் பல கோடிக்கணக்காக திமிதிமிட நரி கொடிகள் கழுகு ஆட இரத்த வெறி வைரவர்கள் சுழல ஒரு தனி ஆயுதத்தை விடு திமிர தினகர அமரர் பதி வாழ்வு பெற்றுலவு முருகோனே.
திமிதமிட பேர் ஒலி செய்ய நரி காகங்கள் கழுகு இவைகள் அங்கு ஆடித் திரிய இரத்த வெறியால் பைரவர்கள் அங்கு சுழன்று திரிய ஒப்பற்ற ஒரு வேலாயுதத்தைச் செலுத்தின சூரியனே, அஞ்ஞான இருளைப் போக்கும் சூரியனே, தேவத்தலைவனாம் இந்திரன் தனது வாழ்வைப் பெற்று உலவ உதவிய முருகனே, உலவும்படி வைத்த முருகனே, அமராவதியில் வீற்றிருந்து உலவும் முருகோனே. திருமருவு புயன் அயனொடு ஐராவதக் குரிசில் அடிபரவு Pazhanimalai கதிர்காமமுற்று வளர் சிவசமய அறுமுகவா Thiruveragam த்தில் உறை பெருமாளே. லக்ஷ்மி மருவும் புயத்தனாம் திருமாலும் பிரம்மனும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானை மீது ஏறும் பிரபுவாம் இந்திரனும் வந்து வணங்குகின்ற Pazhanimalai கதிர்காமம் என்னும் தலங்களிலே மேவி விளங்கும் சைவ சமயத்தவனே, அறுமுகவனே, Thiruveragam என்னும் Swamimalai யிலே வீற்றிருக்கின்ற பெருமாளே, அலையும் இந்த மூடனுக்கு உனது திருவடியையே போற்றும்படியான திருவருளை தந்தருளுவாயாக.
குமர குரு பரமுருக குகனே புறச்சிறுமி கணவ சரவண நிருத கலகா பிறை சடைய குமர குரு பரமுருக குகனே குரச்சிறுமி கணவ சரவண நிருத கலகா பிறை சடைய குருவெனலுரை உதவு மயிலாயன தினமும் முருகாதே. குருவெனலுரை உதவு மயிலாயன தினமும் முருகாதே. குயில் மொழிநன் மடவியர்கள் விழியாலுருக்குபவர் தெருவில் அனவரதம் அன்னமெனவே நடப்பர் நகை. குயில் மொழிநன் மடவியர்கள் விழியாலுருக்குபவர் தெருவில் அனவரதம் அன்னமெனவே நடப்பர் நகை கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும். நகை கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும். தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முலையிலுரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர்கள் தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முலையிலுரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர் கனமினியர் மனமுறிய நழுவா உழப்பியர்கள் வலையாலே.
கனமினியர்
மனமுறிய
நழுவா உழப்பிய
வலையாலே. சதி செய்தவர் அவர் மகிழ அணை மீதுருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில்.
சதி செய்தவர்
அவர் மகிழ அணை மீதுருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில். தனிலுழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே.
தனிலுழலும் அசடனை
உன் அடியே வழுத்த அருள் தருவாயே. சமரமொடு அசுரர் படை களமீதெதிர்த்த பொழுதொரு நொடியில் அவர்கள் படை கெடவேலெடுத்தவனி.
சமரமொடு அசுரர் படை களமீதெதிர்த்த பொழுதொரு நொடியில் அவர்கள் படை கெடவே
எடுத்தவனி. தனில் நிருத சிரமுருள தோள் படுத்து விடு செருமீதே.
அவனி தனில் நிருத சிரமுருள
ரணத்தோள் படுத்து விடு செருமீதே. தவனமொடு மலகை நடமிட வீரபத்திரர்கள் அதிர நினமொடு குருதி குடி காளி கொக்கரிசை.
கவனமொடு மலகை நடமிட வீரபத்திரர்கள்
அதிர நினமொடு குருதி குடி காளி கொக்கரிசை. தசை உணவு தனி மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி.
தசை உணவு தனி
மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி. நிமிடமிட நரி கொடிகள் கழுகாடரத்தவெறி பகிரவர்கள் சுழல ஒரு தனியாயுதத்தை விடு.
நிமிடமிட நரி கொடிகள் கழுகாடரத்தவெறி பகிரவர்கள் சுழல ஒரு தனியாயுதத்தை
திமிர தினகர அமர பதிவாழ்வு பெற்றுளவு முருகோனே. திமிர தினகர அமர பதிவாழ்வு பெற்றுளவு முருகோனே. திருமருவு புயநயனுடையிராவத குறிசி அடிபரவு Pazhani மலை கதிர்காமமுற்றுவள. திருமருவு புயநயனுடையிராவத குறிசி அடிபரவு Pazhani மலை கதிர்காமமுற்றுவள. சிவசமய அருமுகவ திருவேரகத்திலுரை பெருமாளே. சிவசமய அருமுகவ திருவேரகத்திலுரை பெருமாளே. உனடியே வழுத்த அருள் தருவாயே. உனடியே வழுத்த அருள் தருவாயே. திருமருவு புயநயனுடையிராவத குறிசி அடிபரவு Pazhani மலை கதிர்காமமுற்றுவள சிவசமய அருமுகவ திருவேரகத்திலுரை பெருமாளே. திருமருவு புயநயனுடையிராவத குறி அடிபரவு Pazhani மலை கதிர்காமமுற்றுவள சிவசமய அருமுகவ திருவேரகத்திலுரை பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.